ஜஸ்ட் now இப்போ தான் நான் திருச்செந்தூருக்கு வந்தேன். ஸோ மணி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 6. இந்த வியூ வந்து நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு இந்த இடத்துக்கு நான் வரேன். ஸோ எந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த லாஸ்ட்டில் இருக்கேன் நான். சன் செட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த இடத்துல தான் நான் நின்றுட்டு இருக்கேன் கரெக்டாக அந்த கல். இப்போ வந்து நம்ம பக்கத்தில் போய் என்னென்ன நடக்குது அப்படின்னு பார்த்துட்டு நாளை காலையில் ஒரு 7 மணிக்கு இங்கே முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஸோ க்ரௌடு வந்து இன்னும் வரல, இனிமேல் தான் வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து நம்ம ட்ரேட் இங்கே பண்ணுறதா இல்லை வீட்டுக்கு போய் பண்ணுறதா அப்படிங்கிறது நாளைக்கு தான் முடிவு பண்ணணும். ஏன்னா நிறைய பீப்புள் வந்துட்டாங்கன்னா டவர் அப்படிங்கிறது ரொம்ப, அதாவது என்ன சொல்கிறதுனா கிடைக்காது. கடல் உள்வாங்கினப்போ வந்த வெளியே வந்த பாறைகள் தான் இதெல்லாம்.
அப்படின்னு நம்ம இன்னைக்கு வரைக்கும் அந்த நம்பிக்கையினால் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னே சொல்லலாம். 100க்கு 100% சொல்லலாம். ஒரு மாடு ஏதாவது தற்கொலை பண்ணி பார்த்துருப்பீங்க. கணவன் சிங்கம் அடித்ததால் மனைவி.
ஐம்புலனும் அணிந்த சிந்தை இன்பம் மொழிந்த வாயா.
வணக்கம், நான் hour candle Hariram பேசுகிறேன். ஸோ tiruchendur வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். செம டயர்டு. அது போக வந்து நான் ட்ரேட் வந்து பண்ண இன்னைக்கு காலையிலே வந்து பண்ணிட்டேன். இன்னைக்கு என்னென்ன நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத நான் லைனாக நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ மொத்தம் வந்து பொசிஷன்ஸ் வந்து இதுதான் ரன்னிங்கில் இருக்குது. இப்போ நமக்கு எக்ஸிட் ஆனது மட்டும் நம்ம வந்து என்னென்னு பார்த்துருவோம். எவ்வளோ ப்ராஃபிட் சத்தியமாக எனக்கு இது வரைக்கும் தெரியாது. லைட் க்ரீனில் போயிட்டுருக்கும்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்டாக்கை பார்க்கறதுக்கு முன்னாடி நான் மிஸ் பண்ண சில ஸ்டாக் சொல்கிறேன். ஜேபி பவர், அப்புறம் ஒன்று பிசி ஜுவல்லரு, இன்னொன்று கேஆர்என். இது எல்லாமே வந்து நான் ப்ரீவியஸ் டேவே நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதில் உள்ள பிரச்சனை வந்து என்னென்னா எல்லாமே ஃபஸ்ட் ஹவரே மூவ் ஆயிடுச்சு. ஸோ நான் ஃபஸ்ட் ஹவர் என்ட்ரி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதனால் வந்து இதில் என்ட்ரி எடுக்கலை. ஸோ அடுத்து வந்து பிசி ஜுவல்லரும் ஃபஸ்ட் ஹவர் நல்லா போகும்னு தெரியும், நான் ஆல்ரெடி அட்வான்ஸாக போட்டு வச்சுருந்தேன். ஸோ கேஆர்என்னு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபார்ம் காலையில் ஃபஸ்ட் ஹவரு. ஸோ நமக்கு வந்து ஃபஸ்ட் ஹவர் என்ட்ரி கிடையாது, அதனால் விட்டாச்சு. ஸோ ஜேடிஎல் இவன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்டாக இந்த 80ங்கிற ப்ரைஸில் என்ட்ரி எடுத்தேன். அதே 80ல் ஸ்டாப் லாஸ் ஹிட்டு. ஒரு 50 பைசா முன்ன பொண்ணு இருக்கும், எனக்கு கரெக்டாக ப்ரைஸ் ஞாபகம் இல்லை. ஸோ ஜெய்பாலாஜி வந்து ஃபுல் ஸ்டாப் லாஸ் ஹிட்டு, ஐடிபிஐயும் ஸ்டாப் லாஸ் ஹிட்டு. குட்லக் வந்து பார்த்தீங்கன்னா நானே எக்ஸிட் பண்ணிட்டேன், அவனுடைய போக்கு வந்து சரியில்லை. அடுத்து வந்து ஃபோர்ஸ் மோட்டாரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு மைல்டு எஸ்எல் தான். ஸோ அஜ்மேரா வந்து ஆமாம், இது சும்மா சின்ன ஸ்டாக், இதெல்லாம் வால்யூம் இல்லாத ஸ்டாக், ஓகேங்களா? ஸோ இப்போ லைவ்ல ரன்னிங்கில் இருக்கிறது நம்ம முடிஞ்சோன்னே பார்க்கலாம். அட் the same time வந்து நம்ம சார்ட்டிங்கில் போயிட்டு வேறு என்னென்ன ஸ்டாக் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்ப்போம். Percentage change greater than number.
க்ளோசிங் டைம் நான் இவ்வளோ அசால்ட்டாக உட்காந்து இது சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? So okay, JP power PG JG chemical இவனும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வேணும்னே தான் மிஸ் பண்ணேன். ஏன்னா எனக்கு வந்து ரிஸ்க் ரிவார்டு வந்து இதில் இல்லை. நம்ம அன்றைக்கே வந்து இதில் நல்ல என்ட்ரி எடுத்து சின்ன ப்ராஃபிட் பண்ணியிருப்போம். இன்றைக்கி இந்த ஒரே கேண்டில் நல்லா மூவ். இது என்ன ரெண்டு ரெசிஸ்டன்ட் இருந்துச்சு. ஸோ அதனால் இதை நான் என்ட்ரி எடுக்கல. ஆஸ் பர் ரூல் இது எனக்கு என்ட்ரி கிடையாது. சர்தா மோட்டார் அடப்பாவி நல்லா போயிருக்கானே, இப்போ தான் மூவ் ஆகிட்டு இருக்காப்புல. இது எப்படி எனக்கு மிஸ் ஆச்சு, எதனால் மிஸ் பண்ணேன்னு பார்ப்போம். சர்தா கம்ப்ளீட்டாக ரெசிஸ்டன்ட். இது வந்து ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அப்படி பார்த்தாலும் 1161 பெருசாக ரிஸ்க் ரிவார்டு இல்லை. ஸோ இது விட்டது வந்து உத்தமம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து ஆரியன் ப்ரோ, இது என்ட்ரி இருக்குது. பென்னின்லேண்ட் லோ வால்யூமு. மாஸ்டாக் காலையில் போயிடுச்சு, அதுவும் லோ வால்யூம் தான். ஆர்டிஎன் பவர் இருக்குது, லேக்ஸ். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதாங்க. ஸோ மற்றபடி நீங்கள் ஓவரால் மார்க்கெட்டில் நம்ம எல்லாமே எடுத்துட்டோம். இப்போதைக்கு ரன்னிங்கில் இருக்குது. ஸோ என்னென்ன ஸ்டாக்குன்னு சொல்லிட்டு ஒன்றா நம்ம பார்த்துடலாமா லைவில் இருக்கிறது தான். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஆரியன் ப்ரோ வந்து இவ்வளோ நேரம் நம்மளை பயமுறுத்திட்டு இருந்துச்சு. ஸோ மேலே போயிட்டு கீழே வந்து எஸ்எல் ஆகிற மாதிரி வந்துட்டு திருப்பி மேலே போய்கிட்டு இருக்கு, போகுதான்னு பார்ப்போம். ஸோ அடுத்து பிரிகேடு ஸ்டாப் லாஸ் மூவ் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. 89 பிரிகேட் வந்து பார்த்தீங்கன்னா 89.2. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் சேஃப் ஸ்டாப் லாஸ் வந்து வச்சுக்கலாம். 15.84 வச்சுக்கிறேன். 15ங்கிற மாதிரி 13.84. ஏன்னா அதில் இப்போ எடுத்த என்ட்ரி ரிஸ்க்கு தான். இவர் வந்து 24.3. ஸோ அடுத்து என்னடா அது ஆர்டிஎன் இறங்கிட்ட, நீ நல்லா ஏறுவன்னு பார்த்தா கடைசி நேரத்தில் இறங்கிட்டு இருக்கியே, என்ன பண்ணலாம்? இறங்கிட்டு இருக்காப்புல. ஸோ என்ட்ரி ப்ரைஸில் நம்ம ஸ்டாப் லாஸ் வைக்கிறது பெஸ்ட்டு. ஆர்டிஎன் இந்தியா 63.7, 63.9 வச்சிடலாம். ஆர்டிஎன் பவர் எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. 15.74 வச்சுக்கலாம்.
ஸோ அடுத்து இந்த டிஎஃப்சிஐயில் நான் ரொம்ப நேரம் என்னை பொறுமையை சோதிச்சுட்டு தான் இருக்கேன். 279. என்னுடைய முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த டைம் வந்து நான் க்ளோஸ் பண்ணிடுவேன். அதாவது 3:10க்கு நான் க்ளோஸ் பண்ணிடுவேன். இப்போ கடைசி கொஞ்ச நேரம் வச்சுருக்கிறதுனால ஸோ எல்லாம் ஸ்டாப்லாஸ் டைட்டாக போட்டாச்சு. இந்த ஆரின் ப்ரோவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் சேவ் பண்ணிக்கலாம். அவ்வளோ 1599. நீங்கள் பெருசாக ரிட்டன் இல்லை பார்த்தாலே எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ இந்த ஸ்டாக் நமக்கு எஸ்எல் ஹிட்டு. வால்யூம் ஓகே தான். அது என்னென்னா அந்த 25ங்கிற ப்ரைஸை வந்து பிரேக் பண்ண முடியாமல் ரொம்ப நேரம் திணறிட்டு இருந்துச்சு. இப்போ நான் இது எக்ஸிட் பண்ணது எனக்கு என்னமோ சரின்னு படலை. ஏன்னா மேபி வந்து கொஞ்சம் மேலே போக வாய்ப்பு இருந்திருக்கலாம். ஆனால் இது வந்து நமக்கு ப்ராஃபிட்டபிள் எக்ஸிட் தான். நான் எப்போவுமே இந்த பிஎன்எல் பார்க்கவே மாட்டேன். ஸோ இந்த சைட் ஸ்டாக்கோட மூவ்மெண்ட்ஸ் தான் நம்ம என்ன பார்த்துட்டு இருப்பேன். ஏன்னா இங்கே நீங்கள் கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா அங்கே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே கரெக்ட் ஆயிரும். என்னடா இது, எக்ஸிட் பண்ணியிருக்க வேண்டாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு 24.31 போட்டிருக்குன்னா இப்போ 1 மினிட் போட்டு காட்டுற பாருங்க. இதுதான் இப்போ இருக்கிற லோ. 34 தான் வந்திருக்கா, 31 வந்திருக்காது பாருங்கள். ஸோ 30 இங்கே இருக்குது, 31ங்கிறது இங்கே கூட வரல. ஸோ இதுதான் நான் நிறைய டைம் நான் இது பண்ணுறேன். நம்ம போட்ட ஸ்டாப்லாஸ் கரெக்டாக வந்து எக்ஸிட் பண்ணாது. அது பண்ணாலும் அங்கே கேண்டில் ஒரு வேளை ரெக்கார்ட் ஆகாமல் இருக்கலாம், டெக்னிக்கல் இஷ்யூவாக இருக்கலாம். எனக்கு எப்போவுமே அது அடிக்கடி நடக்கும். மணி 3:13 க்ளோசிங் டைம்னால நான் பெருசாக கண்டுக்கிறது இல்லை. ஆர்டின் இந்தியா அவ்வளோதான், ஆர்டின் பவன் அவ்வளோதான். நல்லா மேலே போகணும்னு எதிர்பார்த்தேன், போக மாட்டேன்ட்டானே. ஓகேங்க, ஆர்டின் இந்தியா நமக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட்டு.
ஆக்சுவல் ஸ்டாப் லாஸ் நான் இங்கே தான் வைக்கணும். இதுக்கு இது வந்து ரிஸ்கி டைம். ஸோ மணி பார்த்தீங்கன்னா 3:14. இன்னும் ஒரு 4 நிமிஷத்துக்காக நம்ம தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்க முடியாது. அதனால் வந்து எக்ஸிட் பண்ணிட்டேன். பட்டு இது வந்து ஒரு ஆரியன் ப்ரோ நல்ல வேலை. கடவுளே, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. மார்க்கெட்டும் கம்ப்ளீட் நீங்கள் சைட்வேஸு. ஓகேங்க. ஸோ ஓவரால் எல்லாமே எக்ஸிட் பண்ணிட்டேன். ஸோ ப்ரோக்கரேஜ் அண்ட் டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1443.29 என்னோட லக்கி நம்பர். ஸோ 4ங்கிறது. So 1444 brokerage tax. So ப்ராஃபிட்னு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு க்ளோசிங் டைம். ஸோ ஆர்டிஎன் பவர், அப்புறமா டிஎஃப்சிஐ பர்சன் 1342, ஆரியன் ப்ரோ, ஃபஸ்ட்டு பிரிகேடு மோட்டாரு. இதில் என்னுடைய மிஸ்டேக் ஏவன் ஜெய் பாலாஜி ஒன்றும் பண்ண முடியாது. Good luck. Okay. So இந்த ரெண்டு ஸ்டாக் தான் நமக்கு வந்து பெரிய அடி. இல்லைன்னா இன்றைக்கி வந்து நல்ல ப்ராஃபிட். ஸோ ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா 5.78K வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். ஓகே தான் ஆவரேஜ். ஸோ மார்க்கெட் சைடு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நமக்கு கை கொடுக்க வேண்டிய நிறைய ஸ்டாக் வந்து ஃபஸ்ட் ஹவரே வந்து மூவ் ஆயிடுச்சு. அதனால் இது வந்து ஒரு ஸ்மால் ப்ராஃபிட் தான். பட் இருந்தாலும் ஓகே, நல்லபடியாக முருகனை தரிசித்து வந்ததுக்கு நமக்கு வந்து ஒரு சின்ன ப்ராஃபிட் அது கிடச்சிதே, அது வரைக்கும் சந்தோஷம். ஸோ நாளைக்கு இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.